வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை சார்ந்த பணிகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என குற்றம் சாட்டி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி சட்டப்பேரவையில் உள்ள பொதுப்பணித்துறை அமைச்சர் அலுவலக வாயில் பகுதியில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தொகுதியில் சாலைகள், குடிநீர் வசதி, வடிகால் வசதி உள்ளிட்ட பொதுப்பணித்துறை பணிகள் நீண்ட காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் இதனை உடனடியாக கவனத்தில் எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இந்த தர்ணா போராட்டம் தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமியை சமாதானப்படுத்தும் முயற்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சரின் தனி அதிகாரி தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் சட்டப்பேரவை வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் உருளையன்பேட்டை தொகுதி மக்களிடையே பெரும் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
பொதுப்பணித்துறையில் பல பணிகள் துவங்கப்பட்டு கிடப்பில் கிடப்பதால் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள் கிடைக்காமலும் அவர்கள் சுகாதாரமான வாழ்விடம் மற்றும் சாலை வசதிகள், குடிநீர் போன்ற தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் இருப்பதால் இது சம்பந்தமாக கடந்த பல ஆண்டுகளாக முறையிட்டு வந்தும் சில பணிகளை தொடங்கப்பட்டு கிடப்பில் கிடப்பதால் இன்று பொதுத்துறை அமைச்சர் அலுவலகத்தை அவருடைய அதிகாரிகளை சந்தித்து முறையிட வந்தால் இன்றைக்கி சி இல்லாததுனால சி லீவில் இருக்கிறாரு. அதனால் கடந்த 6 மாதமாக தொடர்ந்து நான் பல பிரச்சனைகளை முன்வைத்து ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி வந்தேன். அதில் வந்து எந்த ஒரு பணி, குறிப்பாக சொல்லப்போனால் உப்பாறு, இந்த உப்பாறு கழிவுகளை தடுத்து அந்த ஆற்றை சுற்றமான ஒரு ஆறாக மாற்ற வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து சுகாதார சீர்கேடு, அந்த ஒரு கொசு உற்பத்தி கேந்திரமாகவும் கழிவுநீர் பிரதானமாக செல்ல வாய்க்காவாக இதை மாற்றிட்டாங்களே தவிர அதை வந்து சுகாதாரமாக ஒரு செய்யறதுக்கு ஒரு 51 கோடி ரூபா ப்ராஜெக்டில் ஒரு பணியை தொடங்கினாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த பணிக்கான எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் அப்படியே கிடக்குது. ரெண்டாவது குடிநீர் பற்றி உங்களுக்கு சொல்லணும். அதாவது இந்தூரில் சமீப காலம் போன மாதம் ஒரு 10 பேர் கழிவுநீர் கலந்து குடிநீர் தானே இந்தூர் மாவட்டத்தில், நம்ம மத்திய பிரதேசம் நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கி இந்தியாவே அதை கொதித்து ராகுல் அதாவது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி முதற்கொண்டு எதிர்கட்சிகள் இன்றைக்கி ஆளுங்கட்சியும் அதை தீவிரமாக விமர்சனம் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த Puducherry யில் ஏறக்குறைய 25-30 பேர் பல தொகுதியில் இந்த கழிவுநீர் கலந்த குடிநீர் குடிச்சதுனால இன்றைக்கி பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பத்துடன் இன்றும் நோயாக கிட்னி ஃபெயிலியராகி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சுகாதாரமாக குடிநீர் குடிக்கிறதுக்கு தேவையான ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தலை. அதே மாதிரி பாதாள சாக்கடை கிணறுகள், அதுக்கு 51 கோடி ரூபா ப்ராஜெக்டில் இன்றைக்கி நிறையா பகுதியில் வேலை செய்ய தான் சொல்கிறாங்க. அந்த பணி வந்து திருப்திகரமாக நடக்குதான்னு பார்த்தா இல்லை. அதுக்கு உண்டான பணத்தை ஒதுக்கிட்டு அந்த பணம் அந்த திட்டத்தை ஒழுங்காக செயல்படுத்துறதுக்கு கண்காணிப்பு பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லை. இன்றைக்கி அந்த துறை கொடுக்க ஈயே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த துறையில் பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டையர்ட் ஆகிற தன்மையில் இருக்கக்கூடிய நபர்களை ஈயாக போடுறாங்க. அவங்க ஒரு 3 மாதம் 2 மாதம் இருக்கிறாங்க, ரிட்டையர்ட் ஆகி போகிறாங்க. இதை மாதிரி இந்த ஒரு 5 ஆண்டு முடிய போகிற இந்த 4.5-5 வருஷத்தில் ஒரு 5 ஈலேருந்து 6 ஒவ்வொரு துறையிலையும் அந்த மாதிரி தான். வேண்டா சென்டர், ரோடு, சாலை வசதி, இதுக்கும் அதே மாதிரி தான். இரிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான் ஒரு 4. அப்போ எந்த துறையிலையும் ஒரு 5 வருடம் 4 வருஷம் இது பணி செய்யக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டு கூட இல்லாமல் அவங்க வராங்க. அவங்கவுங்க பணிக்காலம் ஓய்வு நேரத்தில் வந்துட்டு அங்கே அந்த வேலையை முடிக்காத புதுசாக வர்றவங்ககிட்ட நம்ம புதுசாக நம்ம திருப்பி வேலையை சொல்லக்குள்ள புரியவே மாட்டேங்குது. சார் அது ப்ராஜெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறேன், நான் பார்த்து சொல்கிறேன். அது இதை மாதிரி பல குறைகளை நம்ம சொல்லியும்.
தை அமாவாசையை முன்னிட்டு Puducherry மாநிலம் திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்றன. இதன் முதற்கட்டமாக தை மாத அமாவாசையை முன்னிட்டு காலை சரபேஸ்வரர் பெருமானுக்கு சிறப்பு யாக வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து கங்கை வராக நதீஸ்வரருக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுமார் 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அபிராமி பட்டருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனுடன் அபிராமி அந்தாதியின் 102 பாடல்களையும் பக்தர்களால் பாராயணம் செய்து மகா தீபாராதனையுடன் நிலவு வரவழைக்கும் காட்சி நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடுகள் செய்து அன்னதானத்தில் பங்கேற்றனர். முன்னதாக நந்தி பகவானுக்கு பழங்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அன்னதானத்திற்கு புதுக்கடை கனகராஜ் குடும்பத்தினரின் உபயதாரர்களாகவும், அபிராமி அந்தாதி வழிபாட்டிற்கு ரெட்டியார்பாளையம் சீனிவாசன் குடும்பத்தினர் உபயதாரர்களாகவும் ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர்களுடன் இணைந்து நிகழ்ச்சிகளை நடத்தினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், உபயதாரர்கள் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
Puducherry வில்லியனூர் கொம்பின் பஞ்சாயத்திற்குட்பட்ட குருமாம்பேட் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கம் மற்றும் Rotary Club of Pondicherry Legacy இணைந்து தைத்திருநாள் கொண்டாட்டமாக கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். இதில் நடைபெற்ற கோலப்போட்டியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். அதேபோல் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ரோட்டரி சங்கம் வட்டம் 5இன் துணை கவர்னர் டாக்டர் கந்தன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். வட்டம் 5இன் செயலாளர் கருணாநிதி, ரோட்டரி கிளப் ஆஃப் லெகசியின் தலைவர் பழனி, செயலர் ரகுவரன், பொருளாளர் மனோகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். நல்வாழ்வு சங்க கௌரவ தலைவர் ராஜாராம், ஊர்கோவில் அறங்காவல் குழு தலைவர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்க ஆலோசகர் ஆசிரியர் செந்தில்குமரன் வரவேற்புரையாற்றி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். சங்கத் தலைவர் முருகவேல் ரமேஷ், செயலாளர் சரவணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சங்க பொருளாளர் ரகுராமன் நன்றி உரை கூறினார். போட்டிகள் மற்றும் பரிசளிப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை வழக்கறிஞர் இளங்குமரன் தலைமையில் துணைத் தலைவர்கள் சுரேஷ், சுரேஷ்குமார், வினோத், துணை செயலர்கள் சிவசுப்பிரமணியன், ஞானசேகர், இணை செயலாளர் எழிலரசன், கார்த்திக், ராஜேஸ்வரன் உள்ளிட்ட செயற்குழு மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மேற்கொண்டிருந்தனர். மேலும் போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry மாநிலத்தில் காணும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு உள்ளூர் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பத்தாருடன் பல்வேறு பொழுதுபோக்கு மையங்களுக்கு சென்று மகிழ்ந்தனர். அதன் ஒரு பகுதியாக தவளக்குப்பம் அடுத்த இடையார்பாளையத்தில் அமைந்துள்ள பாண்டி ஓஷன் பார்க்கிங் பொழுதுபோக்கு மற்றும் சாகச விளையாட்டு வளாகத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அங்கு அமைந்துள்ள பல்வேறு சாகச விளையாட்டுகளில் பங்கேற்றும் படகு சவாரி செய்தும் சுற்றுலா பயணிகள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளான தப்பாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து கலைஞர்களின் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. சுற்றுலா பயணிகள் பாரம்பரிய நடன கலைஞர்களுடன் இணைந்து ஆடி பாடி உற்சாகமாக காணும் பொங்கலை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பாண்டி ஓஷன் பார்க் மேலாண் இயக்குநர் அன்பு தலைமையில் மனிதவள மேம்பாட்டு அதிகாரி ரோக் மரியான் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். Puducherry கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் கலை கலவை என்ற தலைப்பில் 3 கலைஞர்கள் இணைந்து நடத்தும் ஓவிய கண்காட்சி கவர்னர் மாளிகை அருகே அமைந்துள்ள ஓவிய கலைக்கூடத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் கலைமாமணி முனுசாமி, நவீன ஓவியர் கிருஷ்ணராஜ் மற்றும் நீர்வண்ண ஓவியர் சிலம்பரசன் ஆகிய 3 கலைஞர்களின் பல்வேறு படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
ஒவ்வொரு கலைஞர்களின் தனித்துவமான ஓவிய பாணி மற்றும் கலை சிந்தனையை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ள இந்த படைப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகின்றன. கலைமாமணி முனுசாமியின் படைப்புகள் பாரம்பரிய கலை அம்சங்களையும் சமூக வாழ்வியலையும் வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளன. நவீன ஓவியர் கிருஷ்ணராஜன் ஓவியங்கள் சமகால சிந்தனைகள், நவீன கலை வடிவங்கள் மற்றும் வண்ணங்களின் கலவையை பிரதிபலிக்கின்றன. நீர்வண்ண ஓவியர் சிலம்பரசனின் படைப்புகள் இயற்கை அழகு, மனித உணர்வுகள் மற்றும் நுண்ணிய வண்ண ஒழுங்குகளை எடுத்து காட்டும் வகையில் அமைந்துள்ளன. இக்கண்காட்சியை Puducherry மக்களுடன் சேர்ந்து உள்ளூர் மற்றும் வெளிமாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் ஆர்வமுடன் வந்து பார்வையிட்டு வருகின்றனர். கலை ஆர்வலர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை வில்லியனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் போலீசார் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது கோபாலன்கடை பகுதியில் சந்தேகப்படும் வகையில் சுற்றித் திரிந்த வாலிபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் கோபாலன்கடை பகுதியைச் சேர்ந்த சரண்ராஜ் என்பதும் வழிப்பறியில் ஈடுபடுவதற்காக மறைத்து வைத்திருந்த கத்தி மற்றும் இருசக்கர வாகனம் வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவற்றை பறிமுதல் செய்து சரண்ராஜை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தினர். மேற்கு சட்டம் ஒழுங்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் உத்தரவின் பேரில் வில்லியனூர் காவல் நிலைய ஆய்வாளர் கலைசெல்வன் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையில் சரண்ராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சரண்ராஜ் மீது கொலை, கொள்ளை, திருட்டு உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் அவர் மீது தமிழகம் மற்றும் Puducherry காவல் நிலையங்களில் குற்றவியல் பதிவுகள் இருப்பதும் விசாரணையில் தெரியவந்தது. பொங்கல் பண்டிகையொட்டி 5 நாள் தொடர் விடுமுறை காரணமாக Puducherry யில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நகரின் முக்கிய பகுதிகளுக்கு குவிந்து வந்துள்ளனர். பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தோடு கடற்கரை, பூங்கா போன்ற பொழுதுபோக்கு இடங்களுக்கு படையெடுத்துள்ளனர். இதனால் உப்பளம், அம்பேத்கர் சாலை, இந்திரா காந்தி சதுக்கம், நெல்லித்தோப்பு, அண்ணா சாலை, காந்தி வீதி, ஆம்பூர் சாலை மற்றும் ஒயிட் டவுன் போன்ற முக்கிய நகர பகுதிகள் முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தன. நகரில் ஏற்பட்ட இந்த போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி பொதுமக்களும் கடுமையான அவதிக்குள்ளாகினர். Puducherry மதக்கடிப்பட்டு கிராமத்தில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாரம்பரிய முறையில் விழாவை கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள மாடுகள் அலங்கரிக்கப்பட்டு சந்தை அருகே உள்ள சாமிக்கு படையலிட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாட்டு வண்டிகள் மற்றும் பசுமாடுகளுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மேளதாளங்கள் முழங்க மாடுகளை விரட்டும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. பின்னர் ஊரை சுற்றி மாடுகளை அழைத்து வந்து ஊரில் உள்ள அங்காளம்மன் கோவில் மற்றும் மாரியம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வழிபட்ட பிறகு அவரவர் வீடுகளுக்கு திரும்புவது காலந்தொட்டு நடைமுறையாக இருந்து வருகிறது. இந்நிகழ்வில் கோவில் நிர்வாக அதிகாரி அருள்குமார், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் அய்யனார் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கிராம மக்கள் திரளாக பங்கேற்று மாட்டுப் பொங்கல் விழாவை கொண்டாடினர்.
தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாள் விழா தமிழகம் மற்றும் Puducherry பகுதிகளில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக Puducherry புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணை செயலாளர் லாவண்யா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து உழவர்கரை பகுதிக்குட்பட்ட மூலகுளத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலைக்கும் லாவண்யா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினார். இந்நிகழ்வில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், உழவர்கரை தொகுதி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தின் 5ஆம் ஆண்டு விழாவும் தைத்திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற பொங்கல் விழா கொண்டாட்டமும் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவையொட்டி சிறுவர்களுக்கான போட்டிகள், மகளிர் போட்டிகள் மற்றும் கும்மி நடனம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சிகளை சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொண்டமாநத்தம் கிராமத்தின் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மனோகரன், காவல்துறை உதவி ஆய்வாளர் குமரவேல் உள்ளிட்ட ஊரின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக 50க்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டு நிகழ்த்திய கும்மி பாடல் நடனம் அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றது. விழாவின் நிறைவில் சங்கத்தின் சார்பில் சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தினர் மேற்கொண்டிருந்தனர்.
விழுப்புரம் கண்டமங்கலம் இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த கோதண்டராமன் காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவருக்கு ஸ்வேதா என்ற மகள் உள்ளார். 4 ஆண்டுகளுக்கு முன்பு குருமன்கோட்டை பகுதியில் திருமணம் செய்து வைக்கப்பட்ட ஸ்வேதாவிற்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. ஸ்வேதாவிற்கு நீண்ட காலமாக சுவாசம் மற்றும் சிறுநீரக தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன் கணவர் அவரை தந்தை வீட்டில் விட்டு சென்றதாகவும், அதன் பின்னர் கோதண்டராமன் தனது மகளை Puducherry அரசு ஜிப்மர் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சைக்கு அழைத்து சென்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிகிச்சை அளித்தும் உடல்நல குறைபாடுகள் தொடர்ந்து அதிகரித்து வலியால் மகள் அவதிப்பட்டதை தாங்க முடியாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கோதண்டராமன் வீட்டிலிருந்த கத்தியால் தனது மகள் ஸ்வேதாவின் கழுத்தை அறுத்து கொலை செய்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
இதனைத் தொடர்ந்து அவர் தானும் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். நடைபயிற்சி முடித்து வீடு திரும்பிய அவரது மனைவி வீட்டில் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் மகளையும் காயமடைந்த கணவரையும் பார்த்து கூச்சலிட்டுள்ளார். அந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். கண்டமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் சிவச்சந்திரன் மற்றும் விக்கிரவாண்டி துணை காவல் ஆய்வாளர் சரவணன் ஆகியோர் நேரில் வந்து விசாரணை மேற்கொண்டனர். ஸ்வேதாவின் உடல் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து கொலை செய்ததாக கூறப்படும் கோதண்டராமன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு காயமடைந்த நிலையில் அவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் கண்டமங்கலம் பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுவை முதலியார்பேட்டை தியாக முதலியார் வீதியில் சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கோலப்போட்டி நடைபெற்றது. சமூக சேவகர் செல்வகுமார் தலைமையில் நடந்த இக்கோலப்போட்டியை பச்சைவாழி அம்மன் அறக்கட்டளை தலைவரும் சமூக சேவகருமான மனோகரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கோலப்போட்டியை துவக்கி வைத்தார். இதில் 220 பெண்கள் பங்கேற்று ரங்கோலி, சிக்கு கோலம் உள்ளிட்ட கோலங்கள் இட்டு அசத்தினர். இந்நிகழ்ச்சியில் சமூக ஜனநாயக இயக்கங்களின் தலைவர்கள் ராஜா, பிரகாஷ், அழகர், மகளிர் அணி நிர்வாகிகள் புஷ்பலதா, சுஜி, பாரதி, கவிதா, கலைமதி, தமிழரசி, சத்யா, கீர்த்தி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ராஜா, செந்தில், ஜோசப், ஹரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Puducherry உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. தொகுதி நிர்வாகிகள் தாஸ் மற்றும் விஜயகுமார் ஏற்பாட்டில் சாலை தெரு பகுதியில் பெண்களுக்கான கோலப்போட்டியும் தொடர்ந்து மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக சமூக ஊடகப் பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நரேஷ்குமார் மற்றும் Puducherry மாநில நிர்வாகி புதியவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் சாலை தெரு பகுதி நிர்வாகிகள் ஹரி, ரூபேஷ், பத்ரி, பிரவீன், சிவா, விக்கி, யுவராஜ், மோகன் மற்றும் கழக தொண்டர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகேண்ணா.
பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் நல இயக்கம் சார்பில் முன்னாள் தமிழக முதல்வர் டாக்டர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு Puducherry புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சி இயக்கத்தின் நிறுவனர் பேராசிரியர் அண்ணா ஜெகன் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் ராஜ்குமார், துணை செயலாளர் குமரவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் உருவ சிலைக்கு மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கோவிந்தன், பேராசிரியர்கள் சண்முகவேல், செல்வராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.